காலைதோறும் புதியவை. சேவை செய்து வாழுங்கள். அக்டோபர் 18. அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிராணக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். 1 பேதுரு 4:10. 10 வயது நிரம்பிய செல்சியா ஓர் அழகான ஓவிய பெட்டகத்தை பரிசாக பெற்றாள். அவள் சோகமாய் இருக்கும்போது ஓவியம் தீட்டுவதின் மூலம் அவள் மகிழ்ச்சியடைந்தாள். ஆனபடியினால் இந்த ஓவியப் பொருட்களை வாங்க முடியாத மற்ற பிள்ளைகளுக்கு அதை பரிசளிக்க எண்ணினாள். அவளுடைய பிறந்த நாள் வந்தபோது அவளுடைய நண்பர்களிடம் தனக்கு பரிசு பொருட்களை கொடுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக தேவையுள்ள பிள்ளைகளுக்கான ஓவியப் பொருட்களை கொண்டு பெட்டகத்தை நிரப்பும்படி கேட்டுக்கொண்டாள். சில நாட்களில் தன் குடும்பத்தினரின் உதவியோடு செல்சியா தொண்டு நிறுவனத்தை துவங்கினாள். தேவையிலுள்ள பிள்ளைகளுக்கு உதவும் பொருட்டு அநேகரிடத்தில் அந்த பெட்டகத்தை நிரப்பும்படிக்கு கேட்டுக்கொண்டாள். அவளிடத்திலிருந்து ஓவியப் பொருட்களை பெறும் பிள்ளைகளுக்கு ஓவியம் தீட்டும் அறிவுரைகளையும் அவ்வப்போது கொடுத்தாள். ஒரு செய்தித்தாள் தொடர்பாளர் செல்சியாவை பேட்டியெடுத்து ஊடகத்தில் ஒளிபரப்பிய பின் உலக நாடுகளிலிருந்தும் அவளுக்கு உதவி வர துவங்கியது. செல்சியாவின் தர்ம காரியங்கள் மற்ற நாடுகளை சென்றடைந்தது. சேவை செய்ய விரும்பினால் தேவன் நம்மை பயன்படுத்துவார் என்பதற்கு இந்த சிறு பிள்ளை ஓர் அழகான உதாரணம். செல்சியாவின் கரிசனையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மையும் ஓர் உண்மையான உக்கிரானக்காரனின் இருதயத்தை பிரதிபலிக்கிறது. தேவன் தங்களுக்கு கொடுத்த பொருட்களையும் வரங்களையும் கொண்டு இயேசுவுக்கு உண்மையான உக்கிரானக்காரனாய் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள் என்று அப்போஸ்தலர் பேதுரு அறிவுறுத்துகிறார். 1 பேதுரு 4:8-11 வரை. அன்பை பிரதிபலிக்கும் நம்முடைய சிறிய செயல்கள் மற்றவர்களை ஊக்கப்படுத்தும். அதற்கான ஆதரவாளர்களை தேவன் நம் பின்னே அணிவகுக்கும்படி செய்வார். நாம் தேவனை சார்ந்து கொள்ளும்போது சேவை செய்யும் வாழ்க்கை வாழ்ந்து தேவனுக்கு மகிமையை செலுத்த முடியும். மற்றவர்களுக்கு சேவை செய்ய உதவும் படிக்கு தேவனை எப்படி சார்ந்து கொள்வது? தேவன் தந்த வரங்களை அநேகருக்கு உதவும்படி செய்யுங்கள். ஜெபம். தகப்பனே, செயல்களின் மூலமாக மற்றவர்களுக்கு சேவை செய்ய தேவையான அனைத்தையும் எனக்கு தந்தருளும்.
ஆமென்.